உளுந்தூர்பேட்டை அருகே பாண்டூர் கிராமத்தில் புதிய வகுப்பறை கட்டிடம் திறப்பு விழா. kallakurichi மாவட்டம் உளுந்தூர்பேட்டை அருகே உள்ளது பாண்டூர் கிராமம். இந்த கிராமத்தில் உள்ள உயர்நிலைப் பள்ளி 8ஆம் வகுப்பு வரை கட்டிடங்கள் மற்றும் ஆய்வக கட்டிடம் ரூபாய் 2,05,00,000 மதிப்பீட்டில் கட்டப்பட்டது. இந்த புதிய வகுப்பறை கட்டிடத்தை சென்னையிலிருந்து தமிழ்நாடு முதல்வர் மு.க. ஸ்டாலின் காணொலி காட்சி மூலம் திறந்து வைத்தார். பாண்டூர் கிராமத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் உளுந்தூர்பேட்டை சட்டமன்ற உறுப்பினர் மணிகண்டன் தலைமை தாங்கி குத்து விளக்கு ஏற்றி வைத்து துவக்கி வைத்து சிறப்புரையாற்றினார். இந்த நிகழ்ச்சியில் உளுந்தூர்பேட்டை ஒன்றிய குழு தலைவர் ராஜவேல், பள்ளியின் தலைமை ஆசிரியர் முத்தரசன், மாவட்ட கவுன்சிலர் பிரியா பாண்டியன், முன்னாள் மாவட்ட கவுன்சிலர் பத்மநாபன், ஊராட்சி மன்ற தலைவர் சித்ரா ராஜேந்திரன், துணைத் தலைவர் கிருஷ்ணவேணி, முன்னாள் தலைவர் சுரேஷ், பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவர் சுந்தரமூர்த்தி, ஒன்றிய கவுன்சிலர்கள் ஜெயக்குமார், மணிகண்டன், நகர்மன்ற உறுப்பினர் செல்வகுமாரி, ரமேஷ் பாபு, பெரும்பட்டு தலைவர் மருதுபாண்டி, முன்னாள் கவுன்சிலர் சக்திவேல், உதவி தலைமை ஆசிரியை அமளி காந்திமதி, நல்லாசிரியர் சூரியகுமார் மற்றும் ஆசிரியர்கள் ரேகா கணேசன், வேல்மயில், சிவகுமார், சபரிநாதன், மலர்விழி, ஹேமலதா, சிவஹேமா, ஜெயபாரதி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
அன்புக்குரிய சகோதரர் ராஜவேல் அவர்களே, உதவி செயற்பொறியாளர் அவர்களே மற்றும் இந்த கிராமத்தினுடைய ஊராட்சி மன்ற.